DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து தேனி மாவட்டம் உத்தமபாளையம் சுருளிப்பட்டி கிராமத்தில் இருக்கோம். இங்கே எதுக்கு வந்தோம்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து சுருளிப்பட்டியில் வந்து இயங்கி கொண்டிருக்கும் S D S ஸ்போர்ட்ஸ் அகாடமியோட நிறுவனர் வந்து மரியாதைக்குரிய தம்பி சச்சின் அவர்கள் வந்து தன்னுடைய மாணவர்களை வந்து ஒவ்வொரு மாவட்டமாக அழைச்சிட்டு போய் சிலம்பத்துலேயும் சரி குத்து சண்டையிலையும் சரி பங்கெடுக்க வச்சு பல வெற்றிகளையும் வா வாங்கிட்டு வர்றாரு. அதுபோல் வந்து தற்ப வந்து வெற்றி பெற்று கோப்பையுடன் ஊர் திரும்பிய இந்த S D S அகாடமியோட மாணவர்களையும் அவருடைய பயிற்றுனரையும் பாராட்டுவதற்காக அன்பு அறஞ்செய் அறக்கட்டளை சார்பாக வந்து இன்னைக்கு நிகழ்வு ஏற்பாடு பண்ணி அந்த அன்பு அறஞ்செய் அறக்கட்டளை நிறுவனர் அருமை தம்பி அன்புராசா அவர்கள் வந்து தம்பி நிறுவனர் சச்சின் அவர்களை வந்து அவருக்கு வந்து வாழ்த்து விதமாக இந்த நிகழ்வு நடக்குது. அதே போல் வந்து இந்த போட்டியில் வந்து வெற்றி பெற்ற மாணவர்கள் தங்களுடைய வெற்றி கோப்பையுடன் வந்து ஐயோ காண்றது வந்து அந்த பெற்றோர்களாக வந்து மிகவும் சந்தோஷப்பட்ட நிகழ்வுத்தையும் பார்க்க போகிறோம். இந்த வெற்றி எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு முதல்ல வந்து உடலை நேசி, விளையாட்டை நேசி, கல்வியை நேசி, உறவினர்களை நேசி. அப்போ வந்து நம்ம வந்து மற்றதுகளெல்லாம் வந்து கவனம் செலுத்தாமல் நம்ம உடல், உள்ளம், மனது, உறவினர் அனைவரையும் வந்து நம்ம வந்து அன்போடு வந்து நம்ம வந்து இருக்கிறதுக்கு வந்து விளையாட்டு ஒரு முக்கிய காரணம். உடல் வந்து சுறுசுறுப்பாக இருந்தால் நம்ம செய்யும் வேலையும் வந்து சுறுசுறுப்பாக இருக்கும், படிக்கும் பாடமும் வந்து சிறப்பாக இருக்கும். அப்படின்றத தான் இந்த விளையாட்டுத்துறை மூலமாக வந்து இன்றைக்கி வந்து தம்பி அன்புராசா வந்து எடுத்து சொல்கிறாரு. தம்பி அன்புராசா எடுத்து சொல்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் இப்போ வந்து இந்த நம்ம டியூல் டென்னிஸில் தொடர்ந்து காண்போம். வாங்க, அது என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். அன்பு அறஞ்செய் அறக்கட்டளை தம்பி அன்புராஜா வந்து இந்த பாராட்டு விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் செஞ்சு பெற்றோர்களுக்கு மாணவர்களுக்கு பயிற்றுனர் தம்பி சச்சின் அவர்களையும் பாராட்டுறாரு. அந்த பாராட்டு விதத்தை என்னன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. நன்றி.
இது ஒரு பெரிய முன்னெடுப்பு. நான் வந்து நிறைய சர்வீஸ் பண்ணியிருந்தாலும் நம்ம ஊருக்காக ஒரு சேவையோட விளையாட்டையும் சேர்த்து கொண்டு வர்றது வந்து பெரிய முன்னெடுப்பு. ஏன்னா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, சம்பாதிக்க போகலாம், வேலைக்கு போகலாம், இப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்காங்களே தவிர இந்த மாதிரியான பொதுவான காரியங்களுக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால நல்ல வழி காட்டிய சச்சின் சாருக்கு வந்து அன்பு அறம் செய் அறக்கட்டளையிலிருந்து ஒரு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. இப்போ பேரண்ட்ஸுகளுக்கு இனிப்பு வழங்கப்படுகிறது. ஆ சரி, அப்படியே லாஸ்ட் அறிவானந்த மேடம். ஓகே, இப்போ தான் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அது இது கம்பத்தில் வாங்கினேன், அது இப்போ தான் பிடிச்சிட்டு இருந்தாங்க பசங்க.
நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பொதுவான விஷயங்களுக்கு வந்து யாருமே வர்றது கிடையாது. ஏன்னா கிராம சபை கூட்டத்துக்கு நிறைய கூட்டத்துக்கு போயிருக்கேன். நூறு நாள் வேலையில இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க கிட்ட ஏதாவது கேட்டோம்னா பதில் சொல்றதும் தெரியல, என்ன கேட்கறதுன்னு தெரியல. இப்ப நூறு நாள் வேலையை வந்து இந்த விளையாட்டை பொறுத்த வரைக்கும் நான் கொஞ்ச நேரம் பேசுனதை காட்டிலும் பேரண்ட்ஸ் ஆகிய நீங்க வந்து யாராவது கொஞ்சம் பேசினா நல்லா இருக்கும். ஏன்னா ஒருத்தவங்க ஒன்று சொல்லித்தராங்கிற காட்டிலும் அந்த விளையாட்டு மூலியமா நம்ம பசங்களுக்கு என்ன மாதிரி எல்லாம் மாற்றங்கள் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு, மற்றவங்க கூட எப்படி பழகிட்டு இருக்காங்க ஒருத்தவங்க. ஏ ஏன்னா இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே என்ன பண்ணுவேன்னா, ஒன்று மொபைலை பார்த்துக்கிட்டு இருப்பான், இல்லைன்னா வேற பசங்க கூட சேர்ந்து எங்கேயா போயிட்டு இருப்பா. இன்னைக்கு அதனால இப்போ ஏன்னா இங்கே உட்காந்துருக்கிறது இங்கே இருக்கக்கூடிய பசங்களோட பேரண்ட்ஸ் தான். இது மாதிரி ஒரு நூறோட நூறு பசங்க இங்கே இருந்திருந்தா நூறு பேரண்ட்ஸோட வீட்டில் என்ன நடக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. விளையாட்டை சொல்லி கொடுக்கறதுக்கு தனியாக ஒரு ஆசிரியர் இருப்பார். அப்போ உடலும் நல்லா இருக்கும், அவங்க படிப்பும் நல்லா இருக்கும். அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்து நடக்கிறாங்க அப்படிங்கிறது நீங்கள் யாராவது வந்து பேசினா நல்லா இருக்கும். ஏன்னா நான் என்னடா திடீர்னு இப்படியெல்லாம் பேசுகிறேன் அப்படின்னு நினைக்க வேணாம். நம்மளுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் போது நம்ம தான் பயன்படுத்திக்க முன்னாடி தான் இருக்கேன்.
சரிங்களா? இப்போ எந் எந்த இது ப்ளஸ் பாயிண்ட்டு, எந்த இது மைனஸ் பாயிண்ட்டுன்னு தெரிஞ்சால் தான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டெப் எடுத்து நான் த வழிகளை மாற்றி அமைக்கவே முடியும். சரிங்களா? அதனால உங்களோட குறைகளும் சொல்லுங்கள், நிறைகளும் நிறைகளையும் சேர்த்தே சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அதுக்கு தகுந்த மாதிரி என்னுடைய இது இதுகளை மாற்றிக்கிறேன். ஓகேங்களா?
இப்போ இதைத்தான் வந்து எப்படி இருந்தாங்க, அதே மாதிரி இங்கே நம்ம இந்த அகாடமியில் சேர்த்து விட்டதுக்கப்புறம் அவன் எப்படி இருக்கா அப்படிங்கிறது பேரண்ட்ஸ் யாராவது நீங்கள் வந்து முன்னாடி வந்து சொன்னால் மற்ற பேரண்ட்ஸுக்கும் தெரியும். அதனால யாராவது ஒருத்தர் வாங்களே, சும்மா வாங்க.
மாஸ்டரே எல்லாமே பண்ணிருவாரு.
அதான் அதைத்தான் நீங்கள் இப்போ பேசுறது வந்து இதெல்லாமே நம்ம ஊர் தான், அண்ணன் தம்பியாக தான் பழகிருக்கோம். நான் என்னோட நோக்கம் என்ன தெரியுங்களா, இந்த இடத்துக்கு வந்த நோக்கம், இன்னைக்கு ஒரு பதினஞ்சு பேரண்ட்ஸ் உட்காந்துருக்கிறது, ஒரு நூறு பேரண்ட்ஸ் உட்காரணும். என்ன நினைச்சேன்னா பசங்களை கௌரவப்படுத்திடலாம், பசங்களுக்கு வந்து ஒரு என்கரேஜ் பண்ற மாதிரி நம்ம பேசலாம். அதாவது நம்ம விளையாட்டு தாப்பா ஒரு முக்கியத்துவம் முக்கியம். விளையாட்டுனால வந்து நம்மளுக்கு மன அமைதி கிடைக்கும், அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். இன்னைக்கு காலம் வந்து கெட்டு போயிருக்கு.
பார்த்திபாலா பார்த்திபாலா கொஞ்சம் சவுண்ட் விடாம இருங்க.
அந்த போதைப் பொருள் பழக்கம் நிறைய இது வந்து கெட்டு போய் கிடக்கு. ஆனால் நீங்கள் நம்பிக்கையா சார்கிட்ட ஒப்படைச்சதுனால இன்னைக்கு வேர்ல்டு லெவலில் தெரிகிற லெவலுக்கு வந்துட்டாங்க. இப்போ தூத்துக்குடியா சார்,
இல்லை, கடலூர்.
கடலூர் லெவலுக்கு போய், ஏன்னா நம்ம பசங்க சின்ன பசங்க தான், நம்மளே வந்து அப்பா அம்மாவோட கைடன்ஸ் இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் தூரத்துக்கு போக முடியும். ஆனால் கடலூர் வரைக்கும் ஒரு சார் வந்து கூட்டு போய் அவங்களையும் ஜெயிக்க வச்சு இன்னைக்கு கப்போட சேர்ந்து வந்திருக்காங்கன்னா நம்மளுக்கு எவ்வளவு பெருமையான விஷயம்.
கைதட்டுங்க.
அது சுருளிப்பட்டிக்கு பெருமையான விஷயம்.
அப்போ நான் என்னோட ஃபஸ்ட்டு நோக்கமே வந்து இந்த இடத்துல ஒரு வாடகை தந்து ஒரு நிகழ்ச்சி, அதாவது ஒரு அகாடமியை ந நடத்திக்கிட்டு இருக்கிறது. நாளைக்கு அரசே வந்து முன்னிலைப்படுத்தி இந்த சுருளிப்பட்டிக்கு ஒரு விளையாட்டு மைதானம் வேணும், பூங்கா வேணுங்கிறது ரெண்டு முக்கிய காரணம். இதில் ஒரு பத்து பேரண்ட்ஸுங்கிறது நூறு பேரண்ட்ஸ் வரணும். நூறு பேரண்ட்ஸுங்கிறது அந்த நூறு குழந்தைய வந்து இந்த ஆரோக்கியத்தை வந்து பேணி காக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. அதனால தான் அவங்களெல்லாம் வர சொன்னது. இப்போ உங்களோட அனுபவத்தை இந்த அகாடமியில் சேர்த்து விட்டதுக்கப்புறம் இப்படி தான் சார் பசங்க இருக்காங்க அப்படிங்கிற லெவலுக்கு யாராவது ஒரு ஆள் வந்து முன்னாடி நின்று சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு இந்த அகாடமிக்கு சேர்ந்து. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க ஒரு அகாடமி நம்ம ஊர்ல வந்துட்டு ஒரு அகாடமி கொண்டு வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி மாஸ்டர் வந்துட்டு அவங்கள நல்லா வழிப்படுத்துறாங்க. இந் இதே நிறைய மேட்ச் கூட்டு போயிருக்காங்க. பிள்ளைகளும் நான் அதுக்கேற்ற மாதிரி நல்லா பண்றாங்க, வின் பண்ணிட்டும் வர்றாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வீட்டில் இருந்தால் ஃபோன் பார்த்துட்டே இருப்பாங்க. இப்போ கிளாஸுக்குன்னா அது ஒரு ரெண்டு மணி நேரம் அவங்களுக்கு ஒரு உடற்பயிற்சியும் கூட. இதுல எங்களுக்கு சேர்த்து விட்டதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மற்ற பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சுன்னா, ஏன்னா இப்போ ஒரு அம்மாவா நின்று பேசிட்டாங்க, இது மற்றவங்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம பையனையும் இந்த இடத்துல சேர்த்து விடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சொன்னால் இப்படி சொன்னதுதான். மொபைல் பார்த்துட்டு தான் இருப்பியா, சீரியல் பார்ப்பியா, இல்லைன்னா டிவி பார்ப்பியா, சார் உட்காருங்க உட்காருங்க. ஆனால் இன்னைக்கு அவன் நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக ஒரு விளையாட்டுங்கிறது முக்கியத்துவம். இதில் அரசு ரீதியாக வந்து நிறைய சலுகைகள் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம ஊர் நம்ம கனவுங்கிற ஒரு திட்டத்தை ஃபார்ம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக நான் சொல்லக்கூடியது, சுருளிப்பட்டிக்கு கண்டிப்பாக ஒரு பூங்கா வேணும், ஒரு விளையாட்டு மைதானம் வேணும். இந்த இது ரொம்ப முக்கியமானது. வந்து நீங்கள் அந்த ரேஷன் கடையிலேருந்து வந்து ஃபார்ம் எழுத வந்தாங்கன்னா கண்டிப்பாக எழுதுங்க. உங்கள் மூலியமாக நம்ம ஊருக்கு ஒரு பூங்கா கிடைக்கட்டும், ஒரு விளையாட்டு மைதானம் கிடைக்கட்டும். இந்த மாதிரி இளைஞர்களை வந்து நம்ம நிறையா வழி நடத்தினாலே வந்து நம்ம ஊர் வெளி வெளியில் கொண்டு வரலாம். அதே மாதிரி நான் ஒரு கோரிக்கையாக உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட வைக்கிறேன். நான் உங்கள் பசங்களை எங்கேயா கூட்டு போனால் கூட நல்வழிக்கு தான் கூட்டு போவேன். அதாவது மரக்கன்று நடுறதோ, விதை விதைக்கிறதோ, அதே மாதிரி வந்து இந்த மாரத்தான் மாரத்தான்ங்கிறது வந்து ஒரு முக்கியமானது. நம்மளுக்கு பக்கத்தில் சுருளி இருக்குது. சுருளி அவ்வளோ தூரம் போக வேண்டியதில்லை. வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை மாதத்துக்கு ஒரு தடவையோ. இன்னைக்கு இந்த போதைப்பொருள் விழிப்புணர்வு நானாக வந்து கத்திக்கிட்டு இருந்தால் யாருமே அது அப்செட் பண்ணிக்கிற மாட்டாங்க. ஆனால் பசங்களை ஒரு நூறு பசங்களை ஐம்பது பசங்களை வந்து வாங்க நம்ம போதைப்பொருள் விழிப்புணர்வாக நடைபயணமாகவோ இல்லை ஸ்லோ ரேஸ் மூலியமாகவோ ஒரு நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயமாகவோ வந்து ஒரு ஓட்டப்பந்தயமாக அந்த இதை நான் வச்சேன்னா இது பல அதிகாரிகளுக்கு தெரிய வரும். அதிகாரிகளுக்கு தெரிய வரும்போது பல பேரண்ட்ஸுகளுக்கு தெரிய வரும். அதே வந்து காலேஜுக்கு தெரிய வரும். அப்போ ஒரு தீய பழக்கத்துக்கு போகக்கூடிய ஒரு பையன் வந்து கண்டிப்பாக நல்லபடியாக வருவாங்கிறது நம்ம ஊர் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். இந்த பசங்க அதுக்கு முன்னுதாரணமாக இருக்கணும். என்னோட சின்ன வேண்டுகோள், ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு சின்ன மாரத்தான் வைப்போம். அதுக்கு பேரண்ட்ஸ் நீங்கள் ஒத்துழைப்பு தரணும்.
ஒத்துழைப்பு.
கண்டிப்பாக சஜீவனாமா இருந்தாங்க. அப்போ வந்து சுற்றுச்சூழலுக்காக விருது வாங்கியிருக்கேன். இப்பையும் வந்து பசுமை சாம்பியன் விருதுக்கு எழுதி போட்டிருக்கேன். ஒரு பத்து அதிகாரி முன்னாடி, பத்தா இருபது அதிகாரி முன்னாடி வந்து நான் என்ன செஞ்சேங்கிறது என்னோட பொறுப்பை கொடுத்துருக்கேன். அவங்களோட எனக்கு மார்க் போடுறத வச்சு தமிழக முதல்வர்கிட்ட இருந்து கண்டிப்பாக எனக்கு பசுமை சாம்பியன் விருது கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி நம்ம ஊர் பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்கூலில் வந்து நான் எப்போ வேணாலும் போவேன். ஏன் போவேன் அப்படின்னா, பெருந்தலைவர்கள்லாம் நம்ம மறந்துட்டோம். இன்னைக்கு சூ இன்னைக்கு சூழ்நிலைக்கு பெருந்தலைவர்கள்லாம் மறந்துட்டோம். அவங்கள நினைவு, அதாவது பிறந்த நாளோ இல்லை வேறு ஏதோ ஒரு நாளை வந்து அவங்கள முன்னிலைப்படுத்தணுங்கிறக்காகவே வந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வந்து மரக்கன்றுகள் நடுவேன். ஏன் இங்கே கூட ஒரு மரக்கன்று நட்டேன், ஆனால் பராமரிப்பு இருக்கோ இல்லையா தெரியல. நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுருளியை வந்து வனத்துறை கூட சார்ந்து நிறையா, அதாவது அதை எப்படி சொல்கிறது, பிளாஸ்டிக் அவேர்னஸ், பொதுமக்களுக்கு பிளாஸ்டிக் அவேர்னஸ் கொடுத்து மஞ்சப்பை கொடுத்து நம்ம பகுதி சுத்தமான பகுதியாக இருக்கணுங்கிறது எனக்கு ரொம்ப இது. மற்றவங்கள்லாம் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், தான் வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. கண் பார்த்துட்டு தான் இவங்க வர்றதுக்காண்டி தான் நான் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். இல்லைன்னா இவங்க கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அஞ்சு மணிக்கு ஷார்ப்பாக நம்ம எங்கே ஒரு இடத்துக்கு போகணுமோ ஒரு டைம் சொல்லியாச்சுன்னா அந்த டயத்தில் கண்டிப்பாக அந்த இடத்துல இருந்தே ஆகணும். ஏன்னா அதுதான் பஞ்சுவாலிட்டி அப்படிங்கிறது. அதுதான் வந்து ஆரம்ப.
ஆ வாங்க. இல்ல கீழே உட்காந்துக்கிறீங்களா? கீழே உட்காரு. கீழே முட்டி போடு. டேய் முட்டி மட்டும் போடு.
ஆ அன்பு சார், இந்த சைடுக்கு வந்துருங்க
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி. நீங்க ஸ்ட்ரைட்டா வந்து
சார், உட்காருங்க சார். வணக்கம். நான் DUEL DAILY நியூஸ்லேருந்து வந்திருக்கோம். அதுபோக வந்து பத்திரிகையில் வணக்கம் தமிழக நிருபராக இருக்கோம். இப்போ அது போக வந்து ஒவ்வொரு மனிதனும் வந்து நேசிக்காத பொருள் இருக்காது. அதுபோல் வந்து நீ ஒவ்வொருத்தர் வந்து விளையாட்டை விளையாட்டு நேசிக்கிறாங்க, ஒவ்வொருத்தர் வந்து ஓவியத்தை நேசிக்கிறாங்க, ஒவ்வொருத்தர் வந்து கவிதையை நேசிப்பாங்க, கட்டுரையை நேசிப்பாங்க. நீங்கள் வந்து விளையாட்டை நேசிக்கிறீங்க. உடலை நேசி உள்ளத்தை யாசின்னு சொல்லி சித்தர் சொல்லிட்டுருக்காரு. அதுபோல் வந்து நீங்கள் வந்து இந்த சுருளிப்பேட்டையில் பிறந்து இந்த மாதிரி ஒரு உயரிய சிந்தனைக்கு நீங்கள் வந்து வந்திருக்கீங்க. இதில் வந்து பெற்றோர்களையும் பெற்றோர்களை காட்டிலும் அவர்களுடைய பிள்ளைகள் வந்து தீய வழியில் செல்லாமல் நல்வழிப்படுத்துறதுக்காக வந்திருக்கீங்க. இந்த எண்ணம் உங்களுக்கு உருவாகிறதுக்கு காரணம் என்ன சார்?
இந்த எண்ணங்கள் வந்து உருவானதுக்கு காரணம் என்னென்னா, நான் வந்து அ இப்படி ஒரு மாஸ்டரா இருப்பேன்ட்டு நான் எ- எப்பவுமே நான் எதிர்பார்த்ததே கிடையாது. நான் எதிர்பார்த்தது என்னென்னா, எங்கள் அப்பா ஆசைப்பட்ட மாதிரி நான் ஒரு அ போ போலீஸ் ஆகிறது, ஆர்மி ஆக ஆர்மிக்கு போகிறது, இந்த மாதிரி இதில் தான் நான் ஆசைப்பட்டேன். ஆனால் அதுக்கு நான் முயற்சி பண்ணேன். மெடிக்கல் இதில் தான் நான் வெளியில் வந்துட்டேன். அதுக்கு பிறகு நான் முயற்சியை கைவிடலை. நெக்ஸ்ட் என்னென்னா, நான் வந்து பிடி வயசில் ஜா ஜாபில் அட்டன் பண்ணேன். ஸ்கூலில் வேலை பார்த்தேன். ஸ்கூலில் வேலை பார்த்ததுக்கு பிறகு பிஎஸ்சி மட்டும்தான் அப்போ வந்து படிச்சுட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து பிபிஎட்டும் படித்ததுக்கும் இந்த ஒரு அகாடமியும் ஆரம்பித்ததுக்கும் இப்போ இப்படி ஒரு பசங்களையும் நான் உருவாக்கிறதுக்கு காரணம் வந்து என்னோடய மாஸ்டர் தான். என்னோடய மாஸ்டர் வந்து பேர் என்னென்னா துரைமுருகன். அவர் தான் எனக்கு இந்த வாய்ப்புகளவே ஏற்படுத்தி கொடுத்தாரு. அவர் வந்து சொன்னது என்னென்னா, நீ வந்து ஸ்போர்ட்ஸை மட்டும் கையில் எடுத்துக்கிட்டே இருக்கிற, அதை வந்து ஸ்போர்ட்ஸு நல்லது தான், நான் நல்லது இல்லைன்னு சொல்லலை. நெக்ஸ்ட்டு வந்து படிப்பையும் ஒரு கண்ணாக பார்த்துக்க. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் வந்து உனக்கு வந்து ஒரு நல்ல லைஃப்பை உருவாக்கி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து உன்னோட படிப்பு வந்து அது உன்னுடைய சிந்தனைகளை மாற்றி அமைக்கி அமைச்சு வ பாதைகளை உண்டாக்கி வழி கொடுக்கும். சிந்தனைகளை வழிய வழி வழிவகுக்க அது உதவும் அப்படின்னு அவர் எனக்கு சொன்னார். அப்போ சொன்னது வந்து எனக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு புரியலை. அதுக்கு பிறகு அவர் சொன்னதை வச்சு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஃப்ரீயாக இருப்பேன். ஃப்ரீயாக இருக்கிற டைமத்தில் சொன்னதை யோசித்து பார்ப்பேன். சரி, நம்ம வந்து படி படிப்பில் படிப்பில் இந்த லெவலில் வந்ததுனால தான் நம்ம ஒரு அகாடமி போடுறோம். அந்த அகாடமி போட்டு இந்த பசங்களை எப்படி எந்த எந்த மைண்ட் செட்டில் இருக்கிற இருக்கிற பசங்களை எப்படி நம்ம இந்த வழிக்கு கொண்டு வர முடியும்? அதாவது ஃபோனுக்குள்ளேயே இருக்கிறாங்கன்னா, இல்லை வே வேறு ஏதாவது தீய பழக்கங்களில் ஏதாவது இருக்கிறாங்கன்னா, அந்த பசங்களை எப்படி ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வர முடியும் அப்படின்ற அந்த உருவானது வந்து கல்வினால் கல்வினால் மட்டும்தான் அந்த ஒரு இதை வந்து நம்ம உருவாக்க உருவாக்கி கொண்டு வரவும் முடியும். மற்றபடி ஸ்போர்ட்ஸ் வந்து அவங்களோட ஸ்போர்ட்ஸ்குள்ளே வந்துட்டாலேவும் மற்ற எந்த ஒரு சிந்தனைகளும் அவங்களுக்கு தீய சிந்தனைகளோ எந்த ஒரு தப்பான சிந்தனைகளோ சிந்தனைகளோ அவங்களுக்கு மைண்டுக்கு எட்டாது. ஒன்று படிப்பு, இல்லையா ஸ்போர்ட்ஸு, இது ரெண்டு மட்டும் அவங்களோட மைண்டில் தான் இருக்கும். இது மட்டும்தான் அந்த பசங்களோட ரெண்டு கண்ணாவே இருக்கும்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சார், ஒரு மனிதன் ஒரு ஸ்டூடெண்ட், அதாவது மாணவன் விளையாட போயிட்டு வந்தாலே அவனுக்கு பசி எடுக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக.
பசி எடுத்தாலே உணவு எடுக்கும். அப்போ அந்த உணவு வந்து நல்ல உணவாக கொடுத்தா வந்து உடலும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அந்த ஆரோக்கியமாக இருக்கும்போதே கல்வி தானாக வந்துடும்.
ஆமாம் சார். கண்டி கண்டிப்பாக சார்.
அந்த ஒரு நோக்கத்தில் இப்போ பண்ணுறீங்க.
ஆமாம் சார்.
கண்டிப்பாக சார். இந்த எண்ணத்துலேயும் உங்களுடைய சொந்த வேலை எல்லாத்தையுமே விட்டுட்டு தனக்கு வந்து அரசு பணி கிடைக்கலனாலும் அரசு பணிக்கு போகிற ஒரு மாணவர்களை உருவாக்கணுன்ற ஒரு உயரிய சிந்தனை வந்துச்சு.
ஆமாம் சார்.
அந்த சிந்தனைக்கு வந்து DUEL DAILY NEWS சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ இந்த நிகழ்வுக்கு வந்து எங்களை கலந்துக்கிற வந்து அழைச்சிட்டு வந்தது
ரொம்ப நன்றி சார்.
அன் அன்பு.
அன்பு அறஞ்சை அறக்கட்டளை.
ஆமாம்.
இவர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து கொஞ்சம் அவரை பற்றி சொல்லியிருக்காரு. அவர் வந்து அவர் வீட்டுக்காரமாகவே அவரை வந்து திட்டுற அளவுக்கெல்லாம் வேலை செஞ்சுருக்காரு. அது என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இங்கே இருக்கிற பேரண்ட்ஸ் கூட தெரியாது. நம்ம வந்து கம்பம் பகுதியில் வந்து சாக்கடையெல்லாம் போகும், அதை பார்த்தா நம்ம அருவருப்பாக இருப்போம்.
கண்டிப்பாக.
அந்த சாக்கடையெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி சுகாதாரத்துறையில் பாராட்டு வாங்கியிருக்காரு.
கண்டிப்பாக சார். அது வந்து
ஏன்னா அந்த அந்த சாக்கடைக்குள்ளே யாருமே இறங்கி வந்து அந்த சுகாதார பணியாளர் தான் போவாங்க.
கண்டிப்பாக.
அவர் வந்து அவர் வந்து இந்த சுள்ளிப்பட்டியில் பிறந்தது, இந்த சுள்ளிப்பட்டியில் மீண்டும் வந்து இந்த மாதிரி ஒரு சமூக ஆர்வலர் இருப்பது பெருமையாக இருக்குது. இது கூட வந்து உங்களையும் இன்றைக்கி சந்தித்து இந்த சுள்ளிப்பட்டிக்கு பெருமை தேடி தந்ததில் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக இருக்கும். இதே வந்து நில நீடிக்கிறதுக்கு இறைவனை நாங்கள் வந்து வேண்டிக்கிறோம் சார்.
கண்டிப்பாக சார். அவரும் வந்து என்கிட்ட நிறையவே சொல்லுவார். ஹைவேல நம்ம மரக்கன்று நடுவோம், பசங்களை நல்ல வழிக்கு கொண்டு போவோம், பசங்களையும் கூப்பிட்டு வாங்க அப்படின்னு நிறையவே சொல்லுவார். அவர் வந்து அவர் சொல்லும் போதெல்லாம் நான் வந்து என்னால் ஸ்டெப் எடுத்து போக முடியல. ஏன்னா அந்த டயத்தில் ஃபுல்லாகவே நான் மேட்ச்சில் தான் இருப்பேன், பசங்களோட நான் மேட்ச்சில் தான் இருப்பேன். ஏன்னா ஒன்று சிலம்பம் மேட்ச்சில் இருப்பேன், இல்லை பாக்ஸிங் மேட்ச்சில் இருப்பேன், இல்லை டேக்வாண்டோ மேட்ச்சில் இருப்பேன், இல்லை பசங்களை இப்போ கூட போன வாரம் கூட கூப்பிட்டாரு. அப்பயும் பசங்களை நான் எம்எம்ஏ மேட்ச்சுக்கு தான் கூப்பிட்டு போய் அங்கே தான் நான் விளாண்டுட்டு வந்துட்டு இருந்தேன் சார்.
இப்போ என்ன மேட்சுக்கு சார் போயிட்டு வந்தீங்க? எந்த ஊர் போயிட்டு வந்தீங்க சார்?
இப்போ வந்து சிலம்பம் மேட்ச்சுக்கு நான் கூட்டு போய் வந்தேன் சார். இப்போ பசங்க வந்து பத்து பசங்க இருக்கிறாங்க. அந்த பத்து பசங்களுமேவும் நேஷ்னலுக்கு செலக்ட் ஆகிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டேட் மேட்ச் வந்து தே தேனியில் நடந்துச்சு. அந்த ஸ்டேட் மேட்ச்சில் வந்து பசங்க மொத்தம் பதிமூணு பேர் கூப்பிட்டு போனேன். பதிமூணு பேரில் பத்து பசங்க தான் செலக்ட் ஆனாங்க. அந்த பத்து பசங்களும் இந்த அளவுக்கு செலக்ட் ஆகியிருக்காங்கன்னு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருந்துச்சு. அந்த ப
இப்போ வெற்றி அடைகிற காட்டில் வெற்றி வீரர்களை உருவாக்குறது உங்களுடைய லட்சியமாக எடுத்து பண்ணுறீங்க.
வெற்றி வீரர்களை உருவாக்குறதை விட அந்த பசங்க வந்து இது இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கு ஜாபுக்கு உதவியாக இருக்கும் இந்த ஸ்போர்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து அவங்களுக்கு உண்டான ஸ்காலர்ஷிப், இதில் இருந்து அவங்களுக்கு நிறையவே ஸ்காலர்ஷிப் பணம் கிடைக்கும். இல்லை நெக்ஸ்ட்டு ஜாப் ஃபெசிலிட்டிஸ் அதுக்கு உண்டாகும்.
சிறப்பு.
பச மகள் மகன் பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு மரம் நடணும்னு நான் வந்து சொல்லிக்கிறேன்.
நன்றி மேடம். நன்றி மேடம். ரொம்ப நன்றி மேடம்.
இந்த வெற்றி கோப்பையில் வெற்றி அடைகிறதுக்கு கடினமாக உழைச்ச இந்த S D S மாஸ்டருக்கு DUEL Daily News சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரியப்படுத்திக்கிறோம். இதுபோல் வந்து இந்த ஊர் மக்கள் வந்து எல்லா நாடு கடந்து வெற்றியை குவிக்கணுன்றதை கேட்டு இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.